ஓகோ.
ஆண்டவர் குடி உங்கள் அமர்ந்திருக்கும் குடியெல்லாம் ஓங்கி விட வேண்டும். அமக்கட்டும். தாயோ தபகரவி,
தாயோ தபகரபி,
சுறுசுறுப்பா. தாயோ தபகரவி, தந்தையோ தபகரவன், என் பெயரோ குணபூஜன்.
தாயோ தபகரபி, தபகருபன் குணபோஜன். அப்படி இருந்தாலும் நம்ம பொண்டாட்டி பேரு.
நான் எங்கே வாழ்கிறேன்?
ஓ, நீங்க எங்க வாழ்றீங்க? ஆ உலகம்.
நடைய கிளர்ச்சி உலகம் உலகத்திலே நான் இருக்கின்ற இருப்பிடம் நண்பா.
ஆ இருப்பிடம். ஓய் சபா.
தேசமது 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 தேசமது
ஓய் அபியனா அபியனா.
ஐயா ஆண்டு வரும் அம்மா தேசமது நான் ஆண்டு வருவேன். நான் தேசமாதி.
சாமி, அப்படி இருந்தாலும் எந்த தேசம், என்ன நகரம்?
நான் என்ன தேசத்தில் வாழ்ந்தேன்? என்ன நகரம்? விந்த நந்தனாபுரி.
விந்தநந்தனாபுரி.
ம்
ஓ, விந்தநந்தனாபுரி பட்டணம் உங்க நாடு.
வாழ்ந்து நண்பா, இந்த நந்தனாபுரியிலே எனக்கென்று மனைவி, திருமணம்.
ஆ சுவாமி, ஆ மனைவி, திருமணம், யார?
யாரை திருமணம் செய்தேன்? என் கற்பக அரசி, கணவனே கண்கண்ட தெய்வம் என்று காலையில் எழுந்துடனே முழித்துடனே என் பாதத்தை தொட்டு வணங்கக்கூடிய மனைவி யார் தெரியுமா?
கற்புக்கரசி என்று. ஆ ஆமா. யாரு? ஓய்,
கண்ணு மட்டும்தான் கருப்பு,
கண்ணு மட்டும்தான் கருப்பு,
மொத்ததெல்லாம் சிகப்பு.
எல்லாமே வா. சரி சரி.
தக்காளி பழமலை கண்ணங்கள், சித்து உடுக்கு பல் இடுப்புகள், எலும்புச்சன் கனிய பல் கலர்கள், வேகத்துக்கு ஒப்பான கருங்கூந்தல், அப்படியேப்பட்ட அழகு வாய்ந்த மனைவி யார் சொல்லவா?
அண்ணங்கள், சித்து இடுப்புகள், கலர்கள், கருங்கூந்தல். ஆ மனைவி யாரு?
ஆகட்டும்.
ஓய்,
நம்மால் முடிந்ததொரு ஓஹோ அமெரிக்கனே எங்க தேவையாலும் கோயிலாலும் நான் கூரையிட்டேன் சாமி. என் தேவியாலும் கோகிலவதி என் தேவையோ கோகிலாவதி.
கோகிலாவதி.
அதுக்காக வீடியோ கனமாலையிட்ட என் தேவையோ, கனமாலையிட்ட என் தேவையோ, என்ன குணவதி கோகிலாவதி. எங்க தேவையான குணவதியோ, என் மாலையிட்ட என்ன தேவி, மாலையிட்ட எந்த தேவி. என் மனைவி நான் செல்லமா கூப்பிடுவேன் கோகிலாவதி என்று.
உங்கள் மனைவியோ செல்லமா கோகிலாவதி.
என் மனைவியோ குணவேதை என்று சொல்வார்கள்.
நீங்க அப்படி செல்லமா கூப்பிடுவீங்க.
ம்,
எங்க அப்பா எங்க அம்மால எப்படித்தம்மா கூப்பிடுவான்?
எப்படி அது அழுக்கா இருக்குங்க அம்மா.
அழுக்குச்சிங்க வாடிம்மா. ஆ, குழலுக்கார அப்படித்தான் கூப்பிடுவான். ஆ போய் இருந்தாலும்
டேய், இருந்தாலும் கோகுலவதியை திருமணம் செய்து இல்லற வாழ்க்கையில ஈடுபட்டு அன்பா திருமணம் ஆகி சில நாட்களாக புத்திரவாக்கியமே இல்லை.
ஆ ஈடுபட்டு சாமி ஆகி புத்திர பாக்கியமே இல்லை.
தபமா தப கடந்து ஒரு தப புதவனை பெற்று வரமா வர கடந்து ஒரு வடிவழகனை பெற்று என் அன்பு மகன்
ஆ ஆ பெற்ற அன்பு மகன். ஓய் ஓய்.
ஐயாங்க ஆசைக்கு பிறந்த பாலை ஐயா தலகு ஐயா தலகு வந்த முத்துராஜு என் மகனு, என் மகனோ முத்துராஜன்.
ஓ மகனோ முத்துராஜன்.
ஆசைக்கு பிறந்த பாலு அழகு வாய்ந்த முத்துராஜி. அம்மருக்கு பிறந்த பாலு வடிவழகு முத்துராஜி, அழகு வாய்ந்த முத்துராஜி. டேய் நண்பா, வாழைக்கு ஒரு குலை, அதுபோல அழக வாய்ந்த என் மகனாக முத்துராஜ் என்று பெயரை சூட்டி ஒரு குழந்தையை பெற்றோம்.
சாமி, வாழைக்கு ஒரு கொடை, அதுபோல அழகு வாய்ந்த ஓ ஓ உங்க மகனுடைய பெயரோ முத்துராஜன்.
முத்துராஜன்
அப்படி முத்துராஜனாக இருந்தாலும்
பத்து பதினாறு வயதுள்ள பருவமாகிவிட்டான்.
ஆ என்ன செய்வேன் சாமி?
நான் என்ன செல்வேன் அன்பா? ஆரணி வனம் செல்வேன்.
ஆ ஆ
நாம் கட்டாயங்காட்டை சேர்ந்த அண்ணனாகி உன்னம் செம்மலை கவுண்டர் போருக்கு வீமன் அன்னைக்குள்ள சமுதாயங்கள் நமக்கு வாரி வழங்கியிருக்கிறார்.
ஆ அண்ணனாகிய செம்மலை கவுண்டர் பீமன். ஆ உண்மைதான்.
நோயிற்ற வளம் குறித்த செல்வம் சிறப்பான வழி ஆண்டவர் கொள்கிறேன்.
ஆ ஓய்,
நான் எங்கே போக வேண்டும்?
எங்க போக வேண்டும்?
ஆரணி போக வேண்டும். அப்படி போவதாக இருந்தால் என் மனைவி அழைக்க வேண்டும்.
ஆ
மனைவி அழைத்து என் மனைவி இடத்திலையும் என் மகனாகிய முத்துராஜ இடத்திலையும் ஒரு வார்த்தை சொல்லிவிட்டு நான் வேட்டைக்கு செல்வேன்.
மனைவி யாரு
என் மனைவி தெரியாது, குணவதி என்கின்ற குணமேதை.
தெரியாது சாமி. குணப்பேதை.
ம்.
வடிவேலால வடிவேல் முருகா, அம்மம்மா வள்ளி மனவாளனா, செந்தூர் வடிவேலா செவகொடி பாலா, செந்தூர் வடிவேலா செவகொடி பாலா, அம்மம்மா வாமா வடிவேலானா.
யாரங்கே? வடிவேலால வடிவேல் முருகா பள்ளி மத வாழடா. ஆடாத கோபுரமா மாயிரக்கால் மண்டபமா. கோமாளி அண்ணா, ஏய், ஆடாத கோபுரமா மாயிரக்கால் மண்டபமா.
ஓ பாப்பு
அம்மம்மா குண்டு பள்ளி தொழில் கோபுரமா. ஐயோ அண்ணா,
பாப்பு
எனதாண்டவா குண்டு மல்லி தொழில் கோபுரமா. பல பருவத்திலே மதர் கையால சுத்தி யாருக்கு?
நாளைக்கு ஆமா
அப்படியா? பல பருவத்திலே மதர் கையால சுத்தி அம்மம்மா அடி நீ பம்பர போலே
ஏடா நீ புள்ளை மூடி போடு.
எனதாண்டவா அடி நீ பம்பரம் போலே
ஏ சண்டாளி சண்டாளி சண்டாளி.
பொடு குடுகாடி வருவாய்.
ஏ ஏ அப்பா, இவட கோமன் கட்டி இருக்கிறா.
ஆமாம்மா.
ஏய், எதுக்குடா கோமணம் கட்டி வச்சுக்கிறா?
ஒன்ன சொன்னேன். சரி சரி.
எங்க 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 குழலே,
ஏ டே புள்ளுலே.
எங்க உங்களை தாங்க?
எங்களை தாங்கிறதுக்கு தான் பிறந்துக்கிறீங்க.
என்ன பண்றது, பொம்பளையா பிறந்தீங்கன்னா ஆம்பளைங்களை தாங்கி தான் ஆகணும்.
அதாவது அதாவது சம்பாக்குற மாதிரி சனைக்கழுகிறான் பாரு.
நீ கீழே தான் நாங்கள் மேலே தான்.
அத
அண்ணனா, இந்த ஊரான ஊருக்குள்ள நான் தன்னை தலைமையில வந்திருக்கிறேனே, நான் யார்கிட்ட தான் போகட்டு குழலே?
கேமராக்காரர்கிட்ட போச்சு, அவர் தான் மாவன் விதக்க விதக்க பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு.
பழைய கை மூஞ்ச நின்றுட்டு இருக்கிறான் பாரு,
என்ன பழைய கை மூஞ்ச என்ன குழாய் கிட பத்த ஐயோ பையா.
அருமையான பையன்.
அப்படி அட போய் பார்த்தா நான் முன்னுக்கு வந்துருவேனா?
ஆமா, என் பேச்ச போய் கேட்டு பாரு,
முன்ன ஒரு மூணு மாசம் வந்துருவேன்
கேட்டா எப்படி?
நாளுக்கு நாள் முன்னுக்கு வருவேன்.
மவுத்துல.
அடுத்த வருஷம்லாம் ரெண்டு மாசத்துக்கு குழந்தை
என்னடா தலா? ஐயோ ஐயா, ஏ சண்டாளி, ஏ பிள்ளை போறாச்சே.
ஐயோ ஐயோ அண்ணா, கேட்கறதுக்கு ஒரு ஆளு கூட இல்லையா?
ஏமா
ஏன்னா எவனோ ஒருத்தன் இருக்கான்னு தானே சொன்னீங்க.
ஏ அபி,
அவ என்னமோ காலுக்கடியில கருவேலங்கட்டையாட கருப்பா ஒண்ண வச்சுக்கிட்டு மாங்கு மாங்கு மாங்குன்னு என் தொப்புள்ளையே குத்துறான்னா. என்ன பாக்க வர?
காட்ட ஏதோ தொப்புளு குத்துறாங்களே, காட்ட பாக்கிறதுக்கு தான்.
எப்பயும் நல்ல வேலை தொப்புளுக்கு போயிடுச்சு, இன்னும் கொஞ்சம் கீழே போயிருந்தா
அது கேளுண்ணா.
ஏய், ஏடா
ஆ
என்னடா வச்சுக்கிற?
கருப்பா வச்சிருக்கிற, எடுத்து கீழே போறா, அந்த பிள்ளை கத்துதுடா.
ஏய், அது எங்க தம்பி செல்வம் உள்ளக்காரன் கம்முன்னு.
ஏய், எடுத்து போடுறா.
ஏய், அவன் என் தம்பிடா செல்வங்க, செல்வம் பையன் உள்ளக்காரன் கம்முன்னு தூங்கிட்டு இருக்கிறான். ஆ ஏ கழட்டி போட்டா செத்து போயிரும் போ.
ஏய், அது கழட்டி போடுறா, அந்த பிள்ளை கத்துது. செத்து போயிரியா?
ஆ
சரி, அப்படின்னா சரி.
ஏடா அறிவில்ல, வெக்கமில்ல, மானமில்ல, சூடல்ல, சொன்னல்ல, ஏடா கோகோ பல்ல பூ பூவாயா?
பூ வாயனா தினைய வாய பூ பூ வாய. ஏ பாப்பா, ஆ
ஏண்டா இவ்வளவு அழகான பெண் இந்த சபையில நடந்து வரும் பொழுது இப்படி அட ஏறி வந்து உழுவ, ஏடா எறும்பு குதிவாயா?
ஆ ஐயோ ஐயோ ஐயா, வாயா அப்படியா இருக்குதா ஐயா? பாப்பா வேணாம் பாப்பா, போதும். நம்ம நீண்ட நேரமா ஆகிவிடும்.
நம்மளே பேசிக்கொண்டிருந்தால் வெகு நேரம் ஆகிவிடும். இந்த தெய்வீக சபை சீராக மெச்ச
ஆ
கேளடி அம்மா, பச்சவிழி அழகி உச்சமில்லாத ரூபி அடியன குருபதி என்னும் பாதி அடிநானே கண்ணம்மா.
ஓஹோ, உக்காந்தாரப்பா.
பல பழக்கே மின்னல் ஒளியை போலே, பல பருவமுள்ள கொடை குயிலை போலே. அம்மா நான் குணவதி என்னும் மங்கை.
அம்மா அம்மா,
அடியே, நான் யாரென்று உரைத்தேனே அறிந்தாயா?
எனக்கு தெரிந்தாலும் இங்க உள்ள மக்களுக்கு தெரிய வேண்டும்.
ஏ அப்படியா?
ஆமா.
அடடடடடா கண்ணம்மா, மற்ற விழி அழகே உச்சமில்லாத ரூபி.
ஆ அம்மா ரூபி
அண்ணன் நட நடந்து எனக்கு பின்னே சடக்குழுங்க.
அண்ணன் நட நடந்து உங்களுக்கு பின்னே சடை குடுங்கி.
என்னுடைய பேரு குணவதி என்று தெரிவிக்கலாம்.
ஓ, உங்களுடைய பேரோ குணவதி.
உண்மைதாண்டி.
அப்படி குணவதியாக இருந்தாலும் உங்களை என்றெடுத்த தாய் தந்தை,
இருந்திட்டாலும் என்னை இன்றெடுத்து என் தாய் தந்தை, என் மாதா பிதா, என்னை பத்து மாதம் முன்னூறு நாள் மூவாயிரம் தசுவி நாடுகளை என் அகத்தில் சுமந்தெடுத்த என் தாயார் யார் என்று தெரியுமா?
தாய் தந்தை, மாதா பிதா. யாரம்மா உங்க தாயாரு?
அப்படியா?
ஆ ஆ
சொல்லட்டுமா? அடி என்னை என்றதொரு அன்னையாளா.
ஆதி ஆதி
அருணனை எடுப்பானே தெரியாது.
ஆதி ஆதி
அம்மா, என் தாயாரை பேருரைப்பே தோழி பெண்ணே.
அம்மா என் தாயார கனகவல்லியோடு என்ன பெத்த மாதா. அம்மா என் தந்தையோ கனகராஜே எனக்கு பரி வைத்த அம்மா என்னை பத்து மாதே அம்மா தான் சுமந்தே. அம்மா என் தாயாரோடு அம்மா கனகவல்லி அம்மா பெற்றதொரு அன்னையாலாம்.
அம்மா அம்மா,
கண்ணம்மா, என்னை பத்து மாதம் முன்னூறு நாள் மூவாயிரம் தசமி நாடுகளின் அங்கத்தில் சுமந்தெடுத்த என் தாயாரோ கனகவல்லி.
தாயோ கனகவள்ளி.
உண்மைதாண்டி.
தாயொன்று இருந்தால் தந்தை ஒன்று வேண்டும்.
கனகராஜ மன்னனுக்கும் கனகவல்லிக்கும் பிறந்த என்னுடைய பேரு குணவதி என்று தெரிவிக்கலாம்.
ஆ ஆ ஓ, உங்களுடைய பேரு குணவதி.
உண்மைதாண்டி.
அப்படி குணவதியாக இருந்தாலும் ஆ ஆ
அப்படி பிறந்து வளர்ந்து அடியே எனக்கும் ஆயிடுச்சுடி, ஆயிடுச்சு.
என்னது? என்னையா ஆயிருச்சு? மொத்தியா என்னமோ ஆயிருச்சுன்னா என்ன சார் செய்வன் ஆயிருச்சா? இல்ல
கண்ணம்மா, அது இல்லடி, நான் தூரம் போயிட்டேன்.
ஆ ஆ
ஐயோ நல்லா அடிச்சாங்க ஐயா. ஆ
கண்ணம்மா, அப்படியா?
ஆ
ஆ
பதினாறு வயது பருவமங்கை யானவுடன் எனக்கோ திருமணமாகிவிட்டது.
ஆனவுடன்
ஓ, திருமணம் ஆகிவிட்டது.
உண்மைதாண்டி.
ஆ
என்னை மாலையிட்ட என் மணவாளர் யார் என்று தெரியுமா?
யாரு?
எனது கணவர் பேர் என்னன்னு தெரியுமா?
என்ன?
அடியே எனக்கு மாலை நல்ல
இல்லைண்ணா,
முடிந்ததோரே
என்ன லைவா?
வீடியோ தானே, லைவ் இப்போ போட மாட்டேன்.
லைவ்ல லைவான? சரி, கல் சாப்பிட்றீங்களா?
ஆ ஆ பழக்கம்ண்ணா.
கல் எதுவுமே இல்லையா? எப்படி அப்போ கூட அவருக்கு சேர்ந்து எப்படி?
ஆ புரியல.
அவரு கூட எப்படி? அவரு கூட சேர்ந்து எப்படி?
அவர் என்ன ஊர்?
தெரியுது.
ஏதோ ஒரு ஊர், ஏதோ கருப்பநாந்த பாளையம்னு நினைக்கிறேன்.
ஆமாம்மா.
அங்கே வந்தாங்க அவங்க. அப்போ மீட் பண்ணோம் அவங்க.
ஓகே ஓகே ஓகே.
நான் ஃபோன் பேசிக்கிட்டு இருந்தேன்,
அம்மம்மா
சரி சரி.
அப்போ வந்தாங்க.
ஓகேங்களா?
சத்தமாக பேசாதீங்க, ரெக்கார்ட் ஆயிரும், கஷ்டமாக.
ஏ மன்னவரே
பொறுமையாக பேசுங்க. நானே பொறுமையாக தான் பேசுகிறேன்.
பேரை சொல்வேன்.
இல்லை, என்னோட யூடியூப் சேனல் இருக்கு.
மைக் இருக்குது,
ஓகே ஓகே.
மைக்கு கேமரா கூட மைக்கு
Okay okay.
மைக்கு.
பல நல்ல முடிந்ததோரே மன்னவரே பேர் உரைப்பேன்.
அவங்க என்ன ஒரு அவங்க ஒரே ஊரா? நீங்கள் ரெண்டு பேரும் பக்கத்து ஊர். பக்கத்து ஊர். அங்கே வந்தாங்க, ஃபோன் பேசிக்கிட்டு இருந்தேன்.
மணியோடி தரித்ததோடு மன்னவரே பேர் உரைப்பேன்.
அப்போ கேட்டாங்க, விசாரிச்சாங்க, என்ன ஊர் என்னன்னு கேட்டாங்க.
சரி சரி. ஆ
அதுமாரி சொன்னேன், யூடியூப்பில் வேலை பார்க்குறேன் அப்படின்னேன்.
ஆ சேனல் பேர் என்ன?
ஆ நாட்டுப்புற கலைஞர்.
சேனல் பேர்
அடி எனக்கு பாட நல்ல முடிந்ததோடே
தம்பி செல் எல்லாமே அவன் தான் வச்சுருக்கான்.
அம்மம்மா
சரி சரி.
கோமாளி வந்து மெடிக்கல் ரப்பு.
அம்மா என்
புரியல.
மெடிக்கல் ரப்பு.
மன்னவரை குணபூசனோடு எனக்கு மாலையிட்ட
கோமாளியா? மெடிக்கல் ரெப்பா? மெடிக்கல் ரெப்பா இதில் ஆடிட்டு இருக்காரு.
ஒன் சைடு இன்கம் இன்கம் இல்லை, நைட் ஒன்னா.
என்ன சரி, சேலம் போகணுமா? அதான் டாக்டர் டாக்டர்னு சொல்லிட்டு இருக்கலாம். நல்லா எல்லா டாக்டரும் பேரும் சொன்னார். சேலத்தில், எடப்பாடியில், இது எடப்பாடியில், சேலத்தில்
ஆ
அம்மா மாலை நல்ல முடிந்ததோரே.
எல்லா டாக்டர் பேரும் சொன்னார்.
அதான் மெடிக்கல் ரப்பு.
மெடிக்கல் ரெப்பா?
ஆ
கண்ணம்மா, எனக்கு மாலையிட்ட என் மணவாளன் குணபூஜ மன்னனை திருமணம் செய்தேன்.
அம்மா மணவாளன் ஓ குணபூஜ மன்னனை திருமணம் செஞ்சீங்க.
உண்மைதாண்டி.
அப்படி திருமணம் செஞ்சு ஆ
எனக்கோ ஒரு புதல்வன் இருக்கிறான்.
ஆ
ஆமாண்டி,
உங்களுக்கு ஒரு மகன்.
எனக்கு ஒரு பையன் இருக்காண்டி.
ஆ உங்க மகன் பேர் என்ன?
அதாவது என்னுடைய மகன் பெயரோ முத்துராஜன் என்று தெரிவிக்கலாம்.
ஆ ஆ ஓ உங்களுடைய மகன் பெயரோ முத்துராஜன்.
உண்மைதாண்டி.
அப்படி முத்துராஜனாக இருந்தாலும் ஆ
இருந்திருந்தாலும் இன்று வந்துள்ள நோக்கம் என்ன?
அம்மா உங்க மன்னவராகப்பட்ட குடபூஜ மன்னன் அழைத்து வர சொன்னார்.
அப்படியா?
ஆமா.
சாமி மன்னா.
தேவி, மகனை அழைத்து இருவரும் ஒன்று சேர்வோம் தேவி.
ஆ ஆ
அடியே இங்க வாடியே.
ஆ அம்மா.
அப்படியே ஆகட்டும்.
ஆ ஆ இருந்திருந்தால்
அடியே, அப்படி இருந்திருந்தாலும் என் மன்னவர் என்ன காடு செல்ல இருப்பது என்றாலும் என் மகனாகப்பட்ட முத்துராஜன் அரண்மனையில் இருக்கிறான்.
ஆ ஆமா,
அம்மா அழைத்தேன் என்று ஓடோடி கூட்டிட்டு வரியா?
அப்படியே ஆகட்டும்.
அப்படியா?
ஆ
உடனடியாக தாய் அழைத்தார் என்று மகனை அழைத்து வா.
ஆ சரிம்மா, போதும்மா. ஆ.